இப்போ நம்ம சுகருக்கான என்ட்ரி பாயிண்ட், சுகர் வந்து என்ன வந்துடுது? ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வந்துடுது. இப்போ என்ன அது பிளட்டில் என்ன இருக்குது? எதுக்கு ப்ரெஷர் வருது நமக்கு? பிளட்டில் வந்து அந்த குளுக்கோஸ் சுற்றிக்கிட்டே இருக்குது. சுத்தமாக என்ன ஆகும்? சால்ட்டு கண்டோன்னு கொழுப்பு போட்டு சேர்ந்து செடிமெண்டேஷன் ஆகும். அங்கங்கே என்ன ஆகும்? பிளட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கிறது. நம்ம பிளட்டில் என்ன இருக்குது? ஆல்ரெடி என்ன இருக்குது? சால்ட்டு இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது. என்ன ஆகுது? மிங்கிள் ஆகுது. அங்கங்கே செடிமெண்டேஷன் ஆகுது. நம்ம ரத்த நாளங்களில் செடிமெண்டேஷன் ஆகும் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ஒன்று பிளட்டு ப்ரெஷர் லோவாக இருக்கும், இல்லை ஹை ஆகும். இப்படி இருக்கிற ஓட்டை நம்ம ரத்த நாளம் அப்படி இருக்கா? செடிமெண்டேஷன் படிஞ்சு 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 இப்படி ஆயிரும். சரிங்களா? சப்போஸ் ரத்தமே இல்லைன்னா இப்படி ஆயிரும். ரத்தம் இல்லாட்டி லோ ப்ரெஷரு, ரத்தம் அதிகமானால் ஹை ப்ரெஷரு. ஸோ லோ ப்ரெஷருக்கு கவுண்டிங் எவ்வளோ கொடுத்துருக்கான் நமக்கு? 80. ஹை ப்ரெஷருக்கு 120 கொடுத்துருக்கான். 120 140 ஆனால் ஹை ப்ரெஷரு, 80 70 60 ஆனால் லோ ப்ரெஷரு. இவ்வளோ தான் அந்த இருக்குது. அந்த ஓட்டை இப்படி சுருங்கிச்சுன்னா ஹை ப்ரெஷரு, இது கொஞ்சம் இப்படி விரிஞ்சிச்சுன்னா லோ ப்ரெஷர். ரத்தம் இல்லாமல் விரியுது, வேறு ஒன்றும் கிடையாது. எதுக்கு ஹை ப்ரெஷர் வருது? நம்ம ஹார்ட் பம்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். பிளட்டை பம்ப் பண்ண நிப்பாட்டாது. அது எல்லா உறுப்புக்கும் ரத்தத்தை கொண்டு போய் அனுப்பும்போது நாங்கள் ஓட்டை சிறுசாக இருந்துச்சுன்னா வேகமாக பம்ப் பண்ணும். அதான் ஹை ப்ரெஷர். நமக்கு கோவப்படும் போது ஹை ப்ரெஷர் அதிகமாக இருக்க காரணம் அதுதான். வேறு என்ன பாதிக்குது? ஸோ இன்றைக்கி பார்த்தது வந்து ஹார்ட் சம்மந்தமாக ரத்த நாளங்களை பார்த்துட்டோம், கிட்னியை பார்த்துட்டோம். வேறு என்ன இருக்குது? நரம்பு மண்டலம் வந்து பாதிக்கப்படுது. குளுக்கோமா, நம்ம ஒளித்திரை, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் அது பண்ணுறதுக்கு காரணம் சுகர் பேஷண்ட்லாம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், வழியே இல்லை. இன்றைக்கி சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அரவிந்த் ஹாஸ்பிட்டலு இந்த மாதிரி என்ன 2-3 இருக்கு இல்லையா, வாசனு, அகர்வால், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறாங்க, பண்ணலாம். கண்ணை அந்த கான்ட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணி ஓடிட்டுருக்கு. கண்ணை காப்பாற்றிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண் பார்வை நமக்கு முக்கியமானது. அது வந்து பாதிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த சுகரோட செடிமெண்டேஷன் தான் அந்த ஒளித்திரையை அடைக்குது, விழித்திரையை அடைக்குது. அடுத்து வேறு என்ன? நீர், அது ப்ரெஷரு, அது ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? அதுக்கு வெசலில் படிஞ்சிருச்சு. கண்ணுக்கு போகக்கூடிய அந்த வெசலில் வந்து பிளட் வெசலில் வந்து படிஞ்சு போக மாட்டேங்குது, ப்ரெஷர் அதிகமாகுது. வேறு என்ன பாதிக்குதுமா?
யூரினோ மோஷனாக போயிடுச்சுனாக்க கொஞ்சம் வளவளப்பு, படபடப்பு, உடம்புல இல்லைங்கிறப்ப அந்த படபடப்பு,
படபடப்பு அதிகமாக இருக்குன்றீங்களா?
பயம், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு தூக்குத்தனம் ஒரு மாதிரி இதாக வெடினஸ் மாதிரி வரும்.
ஆமாம். இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம்? இப்போ நம்ம
சரியா மென்று சாப்பிடுறது.
மென்று சாப்பிட்றது இல்லை, சாப்பாடு கேட்குறேன். எப்படி சாப்பாடு என்னென்ன சாப்பிட்றோம் இப்போ? நம்ம சாதம் நிறையா சாப்பிட்றோம். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், காலை இட்லி சாப்பிடுவாங்க, மதியம் சோறு சாப்பிடுவாங்க, நைட்டு தோசை சாப்பிடுவாங்க. இதுதானே சாப்பிட்றாங்க. பொதுவாக ஒரு வீட்டில் இன்றைக்கி மாவு அரைக்காங்கன்னா 10 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க இல்லையா? நடக்குதுன்னு சொல்ல, பொய் சொல்ல, நான் நடக்கிறத சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒரே மாவு தான், காலையில் இட்லி, மதியம் அதே அரிசி சோறு, நைட்டு அதே தோசை, இது மூணையும் சாப்பிட்றாங்க. வெறும் கார்போஹைட்ரேட்டு, அதில் ஃபைபர் இல்லை, விட்டமின் இல்லை, ப்ரோட்டீன் இல்லை. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இன்றைக்கி இது போக ஏற்கனவே தப்பாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது போக என்ன பண்ண ஃப்ரிட்ஜில் வேறு வச்சிடுறோம். ஸோ என்ன அதை புளிச்சதை வச்சு நம்ம சாப்பிட்றதுனால சோம்பேறித்தனம் அதிகமாகுது, செரிமானம் இருக்காது, மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கல் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜு மாவை நீங்கள் 4-5 நாள் போக 7 5 நாள் 6 நாள் நிறைய பேர் குழம்பு வைப்பாங்க, ரசத்தை வைப்பாங்க, தயிரை வைப்பாங்க, புரோட்டா வாங்கி வைப்பாங்க. நிறைய பேர் புரோட்டா சப்பாத்திலாம் வைப்பாங்க ஃப்ரிட்ஜில் கொண்டு போய். ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. நவதானியங்களை வண்டு அரிக்காமல் வச்சுக்கோங்க. ஒரு மளிகை சாமான் உள்ளதுக்கு வைங்க, வண்டு வராது, காப்பாற்று. அதை மாதிரி வேணால் வச்சுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சுக்கலாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில். அதை விட்டு மாவை எடுத்து வைக்க குழம்பு இன்றைக்கி சாம்பார் 4 நாளைக்கு வச்சுருப்பாங்க, ரசத்தை தூக்கி வைப்பாங்க, தயிரை வைப்பாங்க. இதெல்லாம் பேசிக் காரணம்.
பேரே சவப்பட்டின்னு பேர் சார்.
சவப்பட்டி. ஆனால் அந்த சவப்பட்டியில் நீங்கள் தானியங்கள் வைக்கலாம். ஏன் நம்ம வண்டு உயிர் இல்லாமல் இருக்கிறதுக்கு சவப்பட்டியில் வைக்கலாம் நீங்கள். ஸோ உயிரோட்டம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சொல்கிறேன், ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த மளிகை சாமான் பொருள், இந்த தானியங்கள்லாம் வண்டு உழுது பார்த்தீங்களா, அதுக்காக காப்பாற்றுறதுக்காக உயிர் உற்பத்தி ஆகாதுல்ல, சவப்பட்டி தான் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கலாம். சரிங்களா? அது செக் பண்ணியும் பார்த்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த நவதானிய இந்த தானியங்களை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்பி நனைய வச்சா முளைக்குமான்னு பார்த்தேன். அதெல்லாம் முளைக்குது, ஒரு பிரச்சனை கிடையாது. ட்ரை ஃப்ரூட்ஸை தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், தானியங்களை ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், முளைக்குது. நான் செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா முளைக்கணும்ல கண்டிப்பாக அதை. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸு அப்படியே இருக்குது, உயிர் ஓட்டமாக இருந்தாலும் அப்படியே இருக்குது. அது தண்ணியில் முக்குன்னா முளைச்சி வந்துடுது, உயிர் இருக்குது, சாகலை அது வந்து. ஸோ அதுக்கு பயன்படுத்துங்க. அதை விட்டு மாவை கொண்டு வைக்கிறது ஃப்ரிட்ஜில் வச்சு, அதுதான் பேசிக் நீட்ஸ். இன்றைக்கி வந்து பேசிக் நீட்ஸில் இன்றைக்கி இருக்கிற நோய்க்கு அதான் மெயின் காரணமே. ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வரேன். இப்போ அரிசி சாப்பிட்றீங்க, சோறு நீங்கள் சாப்பிட்றீங்க, பொன்னி அரிசி அது பற்றி அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதிலலாம் என்ன இருக்குன்னு இன்றைக்கி வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும் தான் 25-65% இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. அதில் கொஞ்சம் ஃபைபர் வேணும். ஃபைபர் இல்லாமல் எந்த பொருளும் சாப்பிடாதீங்க. கஞ்சி குடிங்க. எந்த மாதிரி கஞ்சி குடிங்க? நவதானிய கஞ்சி குடிங்க. சாமை, குதிரைவாளி, திணை அரிசி, கம்பு, சோளம், இந்த மாதிரி இதில் வந்து கஞ்சி குடிங்க. பொங்கல் வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.
சுகர் பேஷண்ட்டு கஞ்சி குடிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல சார்.
ஏம்மா யாரும்மா சொன்னா அப்படியே?
கஞ்சி
ஃபைபர் இருக்கணுமா அதில்? வெறும் நீங்கள் பொன்னி அரிசி கஞ்சி வச்சு குடிச்சு நான் வந்து கைக்குத்தல் அரிசி ஃபைபர் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும். கஞ்சி குடிக்க, கஞ்சி நீங்கள் கஞ்சி குக்கரில் வைக்காதீங்க. எந்த பொருளும் வேகமாக சிதைக்கக்கூடாது. குக்கர் சாப்பிட்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்துடும். குக்கரில் வச்சா எந்த பொருளையும் கிராஜுவலாக தான் சிதைக்கணும். இந்த அடுப்பில் அரிசி வைக்குமா, சாப்பாடு வைக்கிறது 20 நிமிஷம் ஆகும். ஆகி போகுது என்ன இருக்குது, நம்ம உடனே 2 நிமிஷம் தான் வேகணும்னா என்ன ஆகும்? அந்த பொருளுடைய தன்மை இழந்துருது. அதில் உள்ள விட்டமின் ஃபைபர் எல்லாம் செத்து போயிடுது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கண்டிப்பாக ஃபைபர் இருக்கணும், விட்டமின் இருக்கணும். நம்ம சாப்பிட்றது அப்படி கிடையவே கிடையாது. நீ சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் ஒன்றும் கிடையாது. உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. யார் சொன்னா உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு? சாப்பிடலாம், தொலியோடு சாப்பிடணும். அதோட ஆன்டிபயோட்டிக் எதில் இருக்குது? உருளைக்கிழங்குல இருக்குது, தொலி தோலில் இருக்குது. தோலை நம்ம என்ன பண்ணுறோம்? எடுத்து போட்டுறோம். அது வாயுவாக மாறிடும். தோல் இருந்தால் வாயு கிடையாது. உருளைக்கிழங்கு தோலோடு சாப்பிடணும். தோலை நம்ம தூக்கி பறிச்சு போட்டுடுறோம். வாழைக்காய் தாராளமாக சாப்பிடலாம். யார் சாப்பிடக்கூடாது? தோலோடு சாப்பிடுங்க வாழைக்காவை.
பிஞ்சு வாழைக்காய் தான்.
வாழைக்காய் சாப்பிடுங்க. பச்சை வாழைக்காய் சாப்பிடலாம். நீங்கள் பச்சை வாழைக்காவை நல்லா அந்த இது எடுத்துகிட்டு நார்மலாக எடுத்துகிட்டு பச்சை வாழைக்காய் சாப்பிட்லாம். நாட்டு பழம் சாப்பிட்ணும். நீங்கள் வாட்டுக்கு அதையும் விஷத்தை போட்டு உரத்தை போட்டு வளர்க்குறது அது கிடையாது நான் சொல்கிறது. நாட்டு பழத்தை சாப்பிடணும், உரம் போடாதது அந்த மாதிரி பழத்தை சாப்பிட்டு பழகுங்க. வேறு என்ன சாப்பிட்லாம்? இப்போ ஒரே ஒரு கான்செப்ட் இருக்குது, சொல்லிடுறேன் இருங்க. இயற்கை மருத்துவத்துலன்னு சொல்கிறாங்க, தப்பு. அது வந்து இனிப்பு பழம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. இனிப்பு பழங்கள் சாப்பிடாதீங்க. பழங்களை வாழைப்பழம் சாப்பிடாதீங்க. வேறு என்ன சொல்கிறாங்க? மாம்பழம் சாப்பிடாதீங்க. வேறு பலாப்பழம் சாப்பிடாதீங்க.
பலாப்பழம்
ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதனுடைய கார்போஹைட்ரேட் டைரெக்டாக பிளட்டில் மிங்கிள் ஆகும். ஃப்ரூட்ஸோட கார்போஹைட்ரேட் டைரெக்டாக பிளட்டில் மிங்கிள் ஆகும். ஈஸியாக அந்த இந்த இருக்கிற அந்த கார்போஹைட்ரேட் வந்து ஆட்டோமேட்டிக் குளுக்கோஸ் ஈஸியாக மாறிடும். ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு.
அமிர்தமும்
குறைச்சி சாப்பிடுங்க. அதை விட்டு நான் பலாப்பழமே சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சாப்பிடுங்க. நார் சத்து இருக்குது மாம்பழத்தில், சாப்பிடுங்க. யார் வேணாண்ணா ஒரு நாள் ஒரு மாம்பழம் சாப்பிடலாமா? 2 சாப்பிடலாமா? இதுக்கு 10 சாப்பிட போகிறீங்க? அதே நான் உணவு வர சொல்லி நான் சாப்பிட்லாம். ஏன் நல்ல பழமாக சாப்பிடுங்க. வாழைப்பழம் அதுலேயும் விஷத்தை சாப்பிட்றாதீங்க, நல்ல பழமாக சாப்பிடுங்க. இந்த ஐயாலாம் இன்றைக்கி காலையில் எனக்கு அவங்க வீட்டில் எங்கள் ஏரியாவில் சொல்கிறது வந்து இப்போ இது சொல்லுவான், இப்போ இங்கே பூவம்பழம்னு சொல்கிறாங்களாம், நான் கதலி பழம்னுவாங்க. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. புளிப்பும் இனிப்பும் சேர்ந்தது. நம்ம ஒரே பழம் மட்டும் சாப்பிடவே சாப்பிடுவோம். ரஸ்தால் இனிப்பாக இருக்கா அது மட்டும் சாப்பிடுவோம். எல்லாம் சேர்ந்தது சாப்பிடுங்க. பழங்கள் சாப்பிடலாம், அளவுக்கு மீறக்கூடாது.
கரும்பு ஜூஸ் சாப்பிடலாங்க. கரும்பு ஜூஸ்.
கரும்பு ஜூஸில் எலுமிச்சம்பழத்தையும் இஞ்சியும் போட்டு சாப்பிடணும். சும்மா அதை கரும்பு ஜூஸ் வந்து நம்ம குடிக்கலாம், குடிக்க தப்பே சொல்ல, வெறும் கரும்பு குடிக்கக்கூடாது, பித்தம் அதிகமாயிரும். அதில் இஞ்சியும் எலுமிச்சம்பழத்தையும் சேர்க்கணும். தாராளமாக சாப்பிடலாம். கரும்பு குடிச்சிங்கன்னா ஒன்று வித்தின் 1.5 ஹவர்ஸ் யூரினில் போயிடும். ஒரு ஆடு ஒரு பிரச்சனையும் இருக்காது. உடம்பு ரத்தத்தை சுத்தப்படுத்தும். கரும்பு ஜூஸ் ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. அது கேட்டலிஸ்ட் இஞ்சும் எலுமிச்சம் பழமும் ரெண்டு இல்லாமல் சாப்பிடக்கூடாது. வேறு ஜூஸ், ஆமாம், இளநீ வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க.
எல்லா ஃப்ரூட்ஸுமே சாப்பிடலாம்.
சுகர் வந்தவங்க இளநீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சாப்பிடணும். எப்போ சாப்பிடணும்?
சாப்பிட்டுட்டு தானே சார் சாப்பிடணும்.
இதுமா
இளநீர் வந்து வெறும் வயிற்றுல.
வெறும் வயிற்றுல குடிக்கலாமா? நீங்கள் சப்போஸ் லோ ப்ரெஷராக இருக்கிறீங்க அப்படின்னா கிச்சு கிச்சுன்னு ஏறிடும். அதுக்காக சாப்பிட்டு குடிக்க சொல்லியிருப்பாங்க. இளநீ நார்மலாக இளநீ தண்ணியோட வழுக்கையோடு சாப்பிடுங்க. அதில் அதிகப்படியான மேக்னீஸு. இளநிக்கு எவ்வளோ குடிக்கிறீங்களோ லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் கண்டிப்பாக வராது. இளநீ தான் மெயின். இந்த ப்ரெஷருக்கு இல்லாமல் தப்பிக்கணும்னா இளநீ அதிகமாக குடிங்க. அதே நேரத்தில் சாயங்காலம் 4 மணிக்கு மேலே குடிக்கக்கூடாது, கபமாயிரும். கப நேரத்துக்கு குடிக்கக்கூடாது. குடிக்கிறது வாதத்தில் பித்தத்தில் குடிங்க. காலையில் 8 மணிக்கு மேலே குடிங்க, 4 மணிக்கு முன்னாடி குடிச்சு முடிச்சுக்குங்க. சரிங்களா? நீ சாப்பிட்டு குடித்தாலும் சரி சாப்பிடாம குடித்தாலும் சரி இளநியை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. டைரெக்டாக பிளட்டில் மிங்கில் ஆகிறது இளநீ வந்து பிளட்டு வெசலை காப்பாற்றக்கூடியது இளநீ வந்து. உடம்புல வந்து நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து கசப்பு அதிகமாக எடுத்துக்கங்க, தோற்பு அதிகமாக எடுத்துக்கங்க. தோற்பு நம்ம அதிகமாக சேர்க்கறது கிடையாது, கசப்பு அதிகமாக சேர்க்கறது கிடையாது. ரெண்டுமே அதிகமாக எடுத்துக்கங்க, எடுக்காமல் இருக்காதிங்க. சரிங்களா? கண்டிப்பாக பல வகையில் தோற்பு அதிகமாக எடுத்துக்கங்க, கசப்பும் எடுத்துக்கங்க. கசப்புள்ள பழங்கள் இருக்குது எடுத்துக்கங்க. காய்கறிகளில் அதே மாதிரி எல்லா காய்கறிகளும் மிங்கிள் பண்ணுங்கள். நீர்க்காய்கள் அதிகமாக எடுங்க. நீர்க்காய்கள் அதிகமாக எடுத்தால் கிட்னி பாதிப்பு வரவே வராது. சுகர் பேஷண்ட் வந்து நீர்க்காய்கள் அதிகமாக எடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீர்க்காய்கள் எடுக்க, நான் காமனாக சொல்கிறேன் நீர்க்காய்கள் அது என்னென்னு பார்த்துக்குங்க. நீர்க்காய்கள் அதிகமாக எடுத்து சொடலக்காய், புறக்காய், சொடலங்காய், பீக்கங்காய் எல்லாமே நீர்க்காய்கள் தான். நீர்க்காய்கள் அதிகமாக எடுங்க, கிட்னியை காப்பாற்றிக்கலாம். வேறு ஒன்றும் கிடையாது, கிட்னியை காப்பாற்றிக்கலாம். அதே நீர்க்காய்கள் எடுத்திங்கன்னா நம்ம பிளட் வெசலில் இருக்கிற இது சால்ட்டை ஃபுல்லாக எடுத்து விட்ரும். நம்ம ஆசிட் உடம்பு அல்கலியாக மாற்றி விட்ரும். நீர்க்காய்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. வேறு என்ன
ஆசிட் இது அல்கலினாக மாற்றுங்களா?
எதுங்க?
ஆசிட் வந்து அல்கலினாக மாற்றிடும்.
நம்ம உடம்பு ஆசிடாக இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் சாப்பிட்ற நீர்க்காய்கள் ஃபுல்லாக அல்கலைன் காம்பவுண்ட் உள்ளது தான் நீர்க்காய்கள். அது உள்ளே போய் என்ன பண்ணும், ஆசிட் தன்மையை மாற்றிடும். பாதை எரிச்சல்லாம் குறைஞ்சிரும். உடம்பு எரிச்சல், நம்ம உடம்பு எரிச்சல் இருக்குன்னாங்க. யார் சொன்னது உடம்பு எரிச்சல்? உடம்பு எரிச்சல்லாம் குறையும். நீர்க்காய்கள் அதிகம் பச்சையாக சாப்பிடணும். அவிச்சு சாப்பிட்றதுனா 10% தான், பச்சையாக சாப்பிட்டு 100% கிடைக்கும் நமக்கு. நம்ம நிறையா இதை புக்கெலாம் போட்டிருக்காங்களே, நம்ம இயற்கை மருத்துவத்தில் சொல்லித்தரோம்ல.
அது மாதிரி சாப்பிட முடியலைங்களா? அது மாதிரி சாப்பிட முடியலையா சார்?
அதான் அழகாக நீங்கள் கலந்துக்கணும்னு அர்த்தம் முகாமில். அதில் மிளகு சேர்ப்பாங்க, எலுமிச்சை மிளகு சேர்ப்பாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க? பெப்பர் சேர்ப்ப, அழகாக கடலைப்பருப்பு சேர்ப்பாங்க, சேர்த்து கொடுத்துருக்காங்களா? மிளகுலாம் சேர்ப்பாங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுப்பாங்க. சாப்பிட்டு பழகுங்க. சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். முதல் சாப்பிட்றதுக்கு மாதிரியாக இருக்கும். அதே தன்னை பழகிருங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் நீர்க்காய்கள் எப்படி நம்ம சாப்பிட முடியல எப்படி தெரியும்? முன்னுக்கூடயே சொல்லி பழக்கப்படுத்தி சாப்பிட்டு பழக்கிட்டாங்க உங்களை. முதல்ல பழக்கியிருந்தால் குழந்தையா இருக்கும்போதே உங்களுக்கு புடலங்காய் கொடுத்துருந்தா சாப்பிட்ருப்பீங்களா? வரிசையாக வர கடைசி வரைக்கும் பச்சை சாப்பிட்ருப்பீங்களா? அந்த மாதிரி தான்.
ஏன் காய்கறி மட்டும் எடுத்துட்டாக்கா வாயு தொல்லை வருதே சார்.
கிடையவே கிடையாதுயா, தப்பாக சொல்கிறாங்க. யார் சொன்னது உங்களுக்கு?
இல்லை, காய்கறி மட்டும் நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டு வரோம்னா கேஸ் ட்ரபுள் இதாகி
கேஸ் ட்ரபுள் கிடையாது. உள்ள கேஸ் உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலையும் கேஸ் வெளியேற்றுன்னு அர்த்தம்.
வெளியேற்றுட்டு ரிவர்ஸில் ரிவர்ஸில் இதாகிறப்ப
தப்பாக சொல்லியிருக்காங்க கான்செப்ட். இன்றைக்கி வெறும் காய்கறிகள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிடக்கூடிய காய்கறிகள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு காஸ்டபுள் ஆகுதுன்னா உள்ளே இருக்க கழிவுகள் வெளியேறுதுன்னு அர்த்தம். கவலையப்படாதீங்க, இது தப்பாக சொல்கிறாங்க உங்களுக்கு, கிடையவே கிடையாது. கழிவு வெளியேறுதுன்னு அர்த்தம், தப்பே கிடையாது. நல்லா மழையை நனைஞ்சு குளிக்கிறோம் போய், மழையை நனைஞ்சு என்ன ஆகும்? தடுவு முடிக்கும். என்ன தடுவு முடிக்குது? உடம்பு கழிவு வெளியேற்றுது. தப்பாக நினச்சிக்கிறோம் நம்ம வந்து மழை நனையிறான் தடுவு முடிச்சுன்னு சொல்லுவோம், கிடையவே கிடையாது. நான்லாம் என் வீட்டில் மழை தண்ணி தான் குடிக்கிறோம், மழை தண்ணி தான் குளிக்கிறோம், மழை தண்ணி தான் சமையலை பண்ணுறோம். ஐயா கூட பார்த்தீங்களா காட்டினேன் உங்ககிட்ட, நீ சாப்பிட்ட உடம்புல மழை தண்ணி தான் ஐயா.
சுட வைக்காம குடிக்கிறீங்க சார்?
ஆமாம்மா, எதுக்கு சூடு வைக்கணும்? அது போய் சூடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 60 டிகிரி சூடு பண்ணுங்கள், 60 டிகிரிக்கு மேலே வேண்டாம், அது உள்ள ஃபேக்டரி சுற்று போயிடும்.
நாங்களும் மழை தண்ணி தான் குடிக்கிறோம்.
ஆ
இப்படி உட்காருங்க.
ஆ போட்டு குடிக்க யாரும் வேணாண்ணா.
200 லிட்டர் மழை தண்ணி வச்சுருக்கேன்.
200 லிட்டரை நான் என் வீட்டில் ஸ்டோரேஜ் 66 லிட்டருயா. ஒரு முறை நிரம்பிருச்சுன்னா எனக்கு 6 மாதம் தண்ணி பிரச்சனை கிடையாது. மோட்டர் கம்ப்ரஸருக்கு வேலையே கிடையாது எனக்கு. எல்லாத்துக்குமே அதான், டாய்லெட்லேருந்து சமையல்லேருந்து குடிக்கிறதுலேருந்து குளிக்கிறதுலேருந்துக்குலாம் எனக்கு ஒரே தண்ணி மழை தண்ணி தான். பெரிய அவங்க சொல்லுவாங்க சீமை அப்படி ஃபில்டர் பண்ணு இப்படி ஃபில்டர் பண்ணு, ஒன்றுமே கிடையாது. மொட்டை மாடியில் அழகாக பைப் லைனை போட்டிருக்கேன், மொட்டை மாடி சுத்தமாக வச்சுக்குவேன், அவ்வளோதான். தண்ணி வரும்போது மழை வந்து பரபரப்பாக இருப்பேன். வெளியூரில் தான் ஃபோன் பண்ணுவேன், கேமரா பார்த்துட்டு மழை வந்துருச்சு தண்ணி திறந்து வச்சுருவேன். அழுக்கு தண்ணி மொதல் வெளியே போயிடும். ஒரு 10 நிமிஷம் அழுக்கு தண்ணி வெளியே போயிடும். கம்ப்ளீட்டாக சுத்தமான 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து உள்ளே லாக் பண்ணி விட்ருவேன், உள்ளே வந்துடும், அவ்வளோதான். வாழ்வு தான்.
66 லிட்டர்.
எனக்கு 60,000 லிட்டரு என் வீடு ஒரு கரெக்டாக ஒரு மணி நேரம் மழை பெஞ்சா நிரம்பிடும், 60,000 லிட்டர் நிரம்பிடும். 60,000 லிட்டரு தொட்டி உள்ள டார்க் ரூம் பிளாக் ரூம் கம்ப்ளீட்டாக காங்கிரீட் போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெசல் மட்டும் ஓப்பன் பண்ணி முடிக்கும், அவ்வளோதான். எந்த வித பூச்சி எதுவும் உள்ளே போகாது, எதுவுமே உள்ளே போக வாய்ப்பு இல்லை.
கிரவுண்ட் லெவல்லே வச்சிருக்கீங்க.
கிரவுண்ட் லெவல் அண்டரில் வச்சு கார் பார்க்கிங்கில் வச்சுருக்கேன்.
6 மாசம் சுத்தம் பண்றது சார், தண்ணி அப்படியே இருக்கும். ஒன்றும்
ஒரு வருஷத்துக்கு ஒரு சுத்தம் பண்ணுவேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு சுத்தம் பண்ணுவேன்.
6 மாசம் தண்ணி யூஸ் பண்ண
ஒன்றுமே யூஸ் ஆகாது. அதில் வந்து இங்கே பண்ணுற சிஸ்டம் தான்.
சூரிய ஒளி படக்கூடாது, காற்று படக்கூடாது.
காற்று படக்கூடாது, சூரிய ஒளி படக்கூடாது, பிளாக் ரூமில் இருக்கணும். இங்கே ஒரு இது கற்றுக்கிட்டேன், தேற்றான் கொட்டையும் வெட்டி வேரையும் போட்டு முடிச்சு முடிச்சா உள்ள தூக்கி போட்டுருவேன், தண்ணியில் தூக்கி போட்டுருவேன். 6 மாதத்துக்கு அப்புறம் எடுத்துருவேன், அதை திருப்பி குப்பையாயிரும். தேற்றான் கொட்டையும் வெட்டி வேரையும் முடிச்சு முடிச்சா ஒரு 6-6 கிலோ வாங்கி உள்ள இப்போ 60,000 லிட்டருக்கு நான் 6 பாக்கெட் போட்டுருவேன். கிட்டத்தட்ட அரை கிலோ பாக்கெட் உள்ள தூக்கி போட்டு விட்ருவேன். முடிஞ்சு அவ்வளோ. இதான் பியூரிஃபிகேஷன், வாட்டர் பியூரிஃபிகேஷன். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தண்ணி மழை தண்ணி இப்படின்னு அழகாக குடிச்சிக்கலாம். தேற்றான் கொட்டை வெட்டி வேர் ரெண்டையுமே வெட்டி தேற்றான் கொட்டை இடிச்சிடணும், உடைக்க முடியாது. இடித்து துணியை கட்டி உள்ள தூக்கி போட்டுடணும். ஸோ குடி தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குடிக்கிற தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சாப்பாடு பார்த்துட்டோம். பழங்களில் என்னமா
போட்டு போடுறீங்களா சார்? துணியில முடிச்சு போட்டு போடுறீங்களா? அது பூசணம் பிடிச்சு அந்த பாசிலாம் பிடிக்காம இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றுமே பிடிச்சாலும் பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் நல்ல விஷயம் தான். அது கவலையப்படாதீங்க. உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்க அது தன்னை காப்பாற்றி ஒரு பிரச்சனை. பாசனம்லாம் பிடிக்க முடியும். பாசனம் எப்படி பிடிக்கும்? வெயில் பட்டால் தான் பிடிக்கும், வெளிச்சம் பட்டால் தான் பிடிக்கும். Dark room complete close.
வச்சு குடிக்கிறோம். எல்லாம் சில்வர் பாத்திரத்தை முண்டு வச்சு.
ஐயா நான் சொல்கிற மழைநீர் சேமிப்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மழைநீர் சேமிப்பு வச்சு ஒரு வருஷம் நாளும் கெடாதுன்றேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு எவ்வளோ பேர் மெனக்கிடுறாங்களா வேண்டான்றேன், அவசியம் இல்லைன்றேன். மழை பெய்ய 10 நிமிஷம் தண்ணி வெளியே போகணும், அவ்வளோதான். அந்த மாதிரி
அழுக்கு வெளியே போயிடுது ஃபஸ்ட்டா.
ஃபஸ்ட்டாக வெளியே போயிடணும், அவ்வளோதான். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ சாப்பாட்டில் வரும் திருப்பி. அப்போ நீங்கள் சாப்பிட வேண்டியது காய்கறிகள் உடம்புல அது சாப்பாட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. மினரல்ஸ் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும். முக்கியமாக பழங்கள் சாப்பிடுங்க, அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. எல்லா பழங்களும் சாப்பிட ஒரே நேரத்தில் பழ பழம் சாப்பிட்டே இருக்கக்கூடாது. பழத்தை மாற்றி சாப்பிடுங்க. மாதுளம்பழம் சாப்பிடுங்க, ஆப்பிள் சாப்பிடுங்க, கொய்யா பழம் சாப்பிடுங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. பப்பாளி பழம் தொலியோடு சாப்பிடணும். சுகர் பேஷண்ட் ஃபுல்லாக பப்பாளி பழம் தொலியோடு சாப்பிட்டு பழகிக்கிங்க. நல்லா கழுவிக்கிங்க, உள்ளே விதை இருக்கணும்.
தர்பூசணி சாப்பிடலாம் இல்லையா?
தர்பூசணி சாப்பிடணும். ஐயா சொன்னார், இவருடைய கண்டென்ட்டில் வந்து ஒரு சின்ன தர்பூசணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சாப்பிடணும், விதையோடு சாப்பிடுங்க தர்பூசணியை. விதை இல்லாமல் சாப்பிட்டா தவறு, விதையோடு சாப்பிடுங்க தர்பூசணியை.
பப்பாளி எப்படி சார் சாப்பிடலாம்?
பப்பாளி வந்து விதையை எடுத்துருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. விதையும் சாப்பிடலாம். உங்களுடைய நாக்கு டேஸ்ட்டு தான். அவங்க சொன்ன மாதிரி எப்படி சாப்பிடணும்னு சொன்னால் உங்கள் டேஸ்ட்டு தான். தோலோடு சாப்பிட்டு பழங்க பப்பாளியை, உள்ளே விதை இருக்கணும்னு விதையை எடுத்துருங்க. விதை வந்து பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு கேடு, காய வச்சு சாப்பிட்லாம், தப்பு கிடையாது விதை. ஆமாம், அதே நேரத்தில் பப்பாளி பழத்தை தொலியோடு சாப்பிட்டு பழங்க, நல்லா கழுவிக்குங்க, நல்லா கழுவுங்க, தப்பே கிடையாது. கழுவி சாப்பிட்டு தொலியோடு சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட் கண்டிப்பாக சுகர் இல்லாமல் சாப்பிட்டாங்கன்னா சுகரே வராது அவங்களுக்கு, வாழ்நாளில் வராது. பப்பாளி பழத்தை தொலியோடு சாப்பிட்டு பழகுங்க.
சார் நைட்டில் பசி வந்துடுது, எப்படி சுகர் பசி
நைட்டில் பசி வருதுன்னா நீங்கள் நைட்டில் எத்தனை மணிக்கு பசி வருது உங்களுக்கு?
நீங்கள் தான் 7 மணிக்கே சாப்பிட சொல்லிடுறீங்க.
நைட்டில் எப்படி தான் வருது?
அப்புறம் படுத்து தூங்கிட்டா இடையில 12 மணி
12 மணி 1 மணிக்கு.
ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டு படுங்க, என்ன பண்ண முடியும்? கொய்யா பழத்தை சாப்பிடுங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. கொய்யா பழத்தை சாப்பிடுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆப்பிள் பழத்தை வந்து இப்போ நிறையா கான்செப்ட் வந்து ஆப்பிள் தொலியை சீவி வச்சிடுறாங்க, அது சாப்பிடாதீங்க. தொலியை சீவிட்டு கீழே போட்டுடலாம். தொலியில் உள்ள அந்த உள்ள மேலே உள்ள படலத்தை எடுக்கிறதுக்கு உப்பு தண்ணியில் ஊற வச்சு தொடச்சி எடுங்க. உப்பு தண்ணியை ஊற வச்சு துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாம், வந்துடும்.
மிளகெல்லாம் தடவுறாங்களா சார்?
என்னென்னா தடவுங்க, பிரச்சனை இல்லை. அது உள்ள கழிவு மேலே இருக்க அந்த வேக்சின் தான் எடுக்கணும். உப்பு தண்ணியை எல்லாம் முக்கிய எடுத்து உப்பு போட்டு அந்த துணியை வச்சு தொடங்கி போயிடும். எப்படி அவன் துணியை வச்சு தடவி உள்ள தூக்கி போட்டாலும் போயிடும். ஆப்பிள் பழத்தை தொலி இல்லாமல் சாப்பிடாதீங்க தயவுசெய்து.
தோலோட தான்.
போடுங்க, எப்படினாலும் நீங்கள் எப்படினாலும் எடுத்துங்க, தோலோடு சாப்பிடணும். ஆனால் தோல் உள்ள வேலை இருக்க கோட்டிங் எடுத்துருங்க, எவ்வளோ எவ்வளோ முடியும் எடுத்துருங்க. தொலி எடுத்துகிட்டு சாப்பிடாங்க, வேஸ்ட்டு. மருந்து வந்துட்டோம். எப்படி நம்ம அலோபதியில் மாத்திரை இன்ஜெக்ஷனையும் போட்டால் சரியாகாதோ, நம்ம ஆயுஷ் சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதாலையும் வெறும் மருந்து சாப்பிட்டா சரியாகாது. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா கேட்டுக்குங்க. மருந்து 10% தான், 90% வேறு இருக்குது, மறந்துடாதீங்க. மருந்து நீங்கள் மட்டும் நீங்கள் ஆயுர்வேதத்தில் நான் சித்த மருத்துவத்தில் நான் சொல்கிற மருந்து மட்டும் சாப்பிட்டீங்கன்னா சத்தியமாக சுகர் போகாதுங்க. மருந்தோட சப்போர்ட்டிங் வந்து 10% தான், அது வந்து ஒரு கேட்டலிஸ்ட் தான். 90% என்னன்னு சொல்கிறேன்னு கேட்டுக்குங்க. 30% என்னது? நம்ம சாப்பிட்ற டயட், சாப்பாடு. 30% உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை, உடல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. 30% வேறு என்ன வேணும்? யோகாவும் பிராண பயிற்சியும் வேணும்.
யோகாவும் பிராண பயிற்சி 30%, உடல் உழைப்பு 30%. நம்ம உடல் உழைப்பு இல்லாட்டா உடல் உழைப்பு ஏற்படுத்திக்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. மீதி 30% டயட்டு, 10% தான் மாத்திரை மருந்து எல்லாமே. மாத்திரைன்னா நான் சித்தா ஆயுர்வேதத்தில் சொல்கிறேன், மாத்திரையாகவும் இருக்குது. 10% என்ன வேலை? அதில் வேலை என்ன? அங்கே நடக்கிற தப்பை சரி பண்ணுறதுக்கு போகும். அங்கே சரி பண்ணுறதுக்கு அதுக்கு விட்டமின் தேவை, சாப்பாடு கரெக்டாக இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும், கழிவுகளை வெளியேற்றுறது கண்டிப்பாக உடல் உழைப்பு வேணும். ஸோ நீங்கள் மருந்து மாத்திரை சொல்லியாச்சுன்னா நீங்கள் வேறு சாப்பிட்டா சரியாக போய் நினச்சிடாதீங்க. இந்த மூணு நீங்கள் மாற்றி ஆகணும். உடல் பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பு. ரெண்டாவது டயட் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். மூணாவது யோகாசனமும் பிராணாயாமமும் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நீங்கள் இதை வந்து ஒரு போகிற போக்கில் முக்கால் மணி நேரத்தில் வீட்டில் இருந்துச்சுன்னு பண்ணணும். நம்ம சும்மா நான் எதுனா ஒன்று நம்ம கால் ஆப்ரேஷன் உடம்பு சரியில்லை பட்டில் 10 15 படுக்கிறோம்ல, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு டைம் நம்ம கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒதுக்கணும். எளிய பயிற்சிகள் ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? இது போக வருமால ஒரு 4 பாயிண்ட் சொல்லித்தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். எளிய பயிற்சிகள் சொல்கிறேன்.